நான் இப்போது திருமணமாகாத பெண். ஆனால் 5 முறை கர்ப்பமாக இருக்கிறேன். எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை. இந்த ரகசியத்தை கேட்டால் நீங்கள் நடுங்கி விடுவீர்கள். ஒரு நாள் எனக்கு திருமணமானது. நான் 6வது முறையாக கர்ப்பமான போது என்னுடைய ரகசியம் என் கணவருக்கு தெரிய வந்தது. பிறகு என் கணவர் என்னுடன் என்ன செய்தார் என்பது என் காலடியில் இருந்த தரையை அகற்றிவிட்டது. ஏனென்றால் என் கணவர், என் பெயர் சிவானி. நான் ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவள். என் வீட்டில் நானும் என் அம்மா அப்பாவும் இருந்தோம். நாங்கள் எங்கள் குடும்பத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். ஒரு நாள் திடீரென்று எல்லாம் அழிந்து விட்டது. நானும் என் அம்மா அப்பாவும் ஷாப்பிங் மாலில் இருந்து வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்தோம். அப்போது திடீரென்று வழியில் ஒரு விபத்து நடந்தது. என் அம்மா அப்பா இருவரும் சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டார்கள். என் நிலையும் மிகவும் மோசமாக இருந்தது. நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்தேன். எனக்கு சுயநினைவு வந்தபோது நான் அழுகையுடன் என் அம்மா அப்பாவை பற்றி விசாரித்தேன். என் அம்மா அப்பா எங்கே? நான் என் அம்மா அப்பா இல்லாமல் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் இருவரும் என்னை மிகவும் நேசித்தார்கள். அவர்கள் என்னை மிகவும் நன்றாக கவனித்துக் கொண்டார்கள். ஒவ்வொரு கணமும் என் சிறிய ஆசைகளை நிறைவேற்றி கொண்டே இருந்தார்கள். ஆனால் ஒரு சிறிய விபத்து என் எல்லாவற்றையும் அழித்துவிடும் என்று எனக்கு தெரியாது. எனக்கு 12 வயது இருக்கும்போது நான் பள்ளிக்கு செல்லும் போது என் அம்மா அறிவுரை சொல்வார்கள். பள்ளியில் யாரிடமும் சண்டையிடாதே, குறிப்பாக பையன்களிடமிருந்து விலகியே இரு, சரியான நேரத்தில் உன் மதிய உணவை சாப்பிடு, நன்றாக படி, நேராக பள்ளிக்கு சென்று நேராக வீட்டிற்கு வந்துவிடு. என் அம்மா ஒவ்வொரு சிறிய விஷயத்தையும் எனக்கு புரிய வைப்பார்கள், எது சரி எது தவறு என்று. ஆனால் ஒரு நொடியில் என் உலகம் முழுவதுமாக சிதைந்துவிடும் என்று எனக்கு தெரியாது. அன்று என் அப்பா வேலை முடித்து வீட்டிற்கு வந்ததும் அவருக்கு கம்பெனியிலிருந்து கொஞ்சம் பணம் முன்பணமாக கிடைத்தது. அப்பா வீட்டிற்கு வந்ததும் எங்களிடம், சரி சீக்கிரம் தயாராகுங்கள், இன்று நாம் ஷாப்பிங் செல்லலாம், யாருக்கு என்ன பொருட்கள் தேவையோ அதை வாங்கி கொள்ளலாம் என்று சொன்னார். நான் மிகவும் மகிழ்ச்சியாகிவிட்டேன். ஏனென்றால் எனக்கும் எனக்காக ஒரு நல்ல ஆடை வாங்க வேண்டும் என்று ஆசை இருந்தது. அதனால் நான் விரைவாக தயாராக சென்று விட்டேன். அம்மாவும் தயாராகி விட்டார்கள். நாங்கள் இருவரும் அப்பாவுடன் வீட்டிலிருந்து புறப்பட்டு நேராக ஷாப்பிங் மால் சென்றோம். நன்றாக ஷாப்பிங் செய்தோம். ஷாப்பிங் முடிந்து நாங்கள் திரும்பி வந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று வழியில் நாங்கள் மூவரும் விபத்தில் சிக்கினோம். அதன் பிறகு எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு நினைவு வந்தபோது என் அப்பா அம்மாவை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தேன். என் அப்பா அம்மா எங்கே என்று கத்தினேன், சத்தம் போட்டேன். அப்போது திடீரென ஒரு டாக்டர் என்னிடம் வந்து, நீ ஓய்வு எடு. உனக்கு யாராவது உறவினர்கள் இருக்கிறார்களா? அவர்களின் தொலைபேசி எண்ணை கொடு, நான் அவர்களை அழைக்கிறேன் என்றார். அவர் இப்படி பேசியதை கேட்டு எனக்கு உடல் நடுங்கியது. நான் கத்திக்கொண்டு டாக்டரிடம் கேட்டேன், என் அப்பா அம்மா எங்கே என்று நீங்கள் கூறுவீர்களா? அதற்கு டாக்டர் தலையை குனிந்தபடி, உன் அப்பா அம்மா உடனடியாக இறந்து விட்டார்கள். நீ மட்டும் காயமடைந்திருந்தாய். சில பேர் உன்னை இங்கு கொண்டு வந்தனர் என்றார். இதை கேட்டு நான் கத்தி அழுதேன். உடனே படுக்கையில் விழுந்தேன். அதன் பிறகு எத்தனை நாட்களுக்கு எனக்கு நினைவு இல்லை என்பது எனக்கு தெரியாது. எனக்கு நினைவு வந்தபோது ஒரு பெண் என்னிடம் வந்து என்னை அவளது வீட்டிற்கு அழைத்து சென்றாள். அந்த பெண் யார் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் என் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அந்த பெண் யார், நான் யாருடைய வீட்டில் இருக்கிறேன் என்பது எனக்கு தெரியாது. நான் குழப்பத்தில் இருந்தேன். படுக்கையிலேயே அமர்ந்திருந்தேன். ஒரு நாள் அந்த பெண் என்னிடம் வந்து, மகளே, இதோ உணவு, சாப்பிடு என்றாள். அந்த பெண் என்னிடம் வரும்போது, நீங்கள் யார்? என்னிடமிருந்து விலகிச் செல்லுங்கள், நான் எதுவும் சாப்பிட மாட்டேன் என்று கத்தவும் செய்தேன். நான் படுக்கையில் இருந்த அனைத்து பொருட்களையும் இங்கே அங்கே வீசி எறிந்து அனைத்தையும் குழப்பி விடுவேன். ஒரு நாள் அவளுடைய மகன் என்னிடம் வந்து என்னை பலமாக அறைந்தான். உனக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லையா? என்னுடைய அம்மா உன்னை மருத்துவமனையிலிருந்து அழைத்து வந்து உனக்கு சாப்பாடு கொடுக்க வந்தார்கள். ஆனால் நீ அவர்களை பார்த்து கத்த ஆரம்பித்து விட்டாய் என்று கூறினான். அவனுடைய அம்மா அவன் என்னை திட்டுவதை பார்த்ததும் என் அருகில் வந்து அவன் கன்னத்தில் அறைந்து, இனிமேல் இப்படி திட்டுவதை நான் பார்த்தால் நன்றாக இருக்காது என்று சொன்னாள். அவன் அம்மா அழுது கொண்டே உணவு தட்டை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியே சென்றாள். அந்த பெண் ஒரு ஓரமாக ஏமாற்றத்துடன் அமர்ந்தாள். நான் சிவானியிடம் சென்று, பார், நீ நன்றாக இரு என்று அவளுக்கு புரிய வைத்தேன். ஆனால் அவள் இன்னும் கத்திக்கொண்டே, நான் என் அம்மா அப்பாவிடம் போக வேண்டும், என் அம்மா அப்பா எங்கே இருக்கிறார்கள் என்று சொன்னாள். அவளுடைய அம்மா அப்பா இறந்து விட்டார்கள். அவளுக்கு உடல்நிலை சரியில்லாததால் எதுவும் நினைவில் இல்லை என்பதை நான் அவளிடம் எப்படி சொல்வது? நான் அவளை அந்த அறையில் விட்டுவிட்டு என் அறைக்கு சென்றேன். என்னுடைய அம்மா என்னிடம் வந்து, பார் மகனே, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அவளை குணப்படுத்த வேண்டும் என்றால் அவள் சொல்வதை நாம் கேட்க வேண்டும் என்று டாக்டர் சொன்னார். அவள் என்ன சொல்கிறாளோ அதை நாம் செய்ய வேண்டும். அதனால் அவளை திட்ட முடியாது. அன்பாக பேசவும் அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கவும் மட்டுமே முடியும். அவளது மனநிலையும் சரியாக இல்லை. என் அம்மா இதை சொல்லும்போது அவரது கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. நான், அம்மா கவலைப்படாதீங்க, அவள் சீக்கிரமே சரியாகி விடுவாள் என்று சொன்னேன். நாங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது சமையல் அறையிலிருந்து பாத்திரங்கள் விழும் சத்தம் கேட்டது. உடனே நானும் அம்மாவும் சமையலறைக்கு சென்றோம். சமையலறைக்கு சென்று நாங்கள் இருவரும் கண்ட காட்சி எங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை தந்தது. அவள் சாப்பிடாமல் விட்ட அதே சாப்பாடை சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அவளை அங்கேயே விட்டுவிட்டு நாங்கள் இருவரும் எங்கள் அறைக்கு சென்றோம். கொஞ்ச நேரம் கழித்து அந்த பெண் என் அறைக்கு வந்து, என் அம்மா அப்பா எங்கே, அவர்கள் எப்போது வருவார்கள் என்று கேட்டாள். அவளது நிலைமையை பார்த்தால் அவளுக்கு மனநிலை சரியில்லை, கொஞ்சம் பைத்தியக்காரத்தனம் இருப்பது போல தெரிந்தது. அப்போது உங்க அம்மா அப்பா சில நாட்களுக்கு வெளியூர் போயிருக்கிறாங்க, அதனால் நீ எங்களோட இரு என்று அவளுக்கு புரியும்படி சொன்னோம். என் அம்மா அவளுக்கு சித்தி என்றும் நான் அவளுக்கு அண்ணன் என்றும் அவளுக்கு தெரியவில்லை. பிறகு சிவானி அந்த பெண் எங்கே என்று கேட்க ஆரம்பித்தாள். நான் அவளுக்கு புரியும்படி அந்த பெண் உன் சித்தி, அவளை சித்தி என்று கூப்பிடு என்றேன். அதை கேட்டு அவள் சித்தி எங்கே என்று கேட்டாள். நான் அவளை பக்கத்து அறைக்கு வழிகாட்டினேன். சிவானி அம்மாவின் அறைக்குள் சென்றாள். இப்போது மெதுவாக சிவானிக்கு நாம் சொல்லிக் கொடுக்கும் விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய தொடங்கின. இல்லையென்றால் எதை கேட்டாலும் வீட்டை தன் தலையில் போட்டுக் கொள்வாள். இப்போது எங்கள் வீட்டிலும் மெதுவாக முன்னேற்றம் வந்தது. ஒரு நாள் என் அம்மா என்னிடம், சிவானியை எங்கேயாவது வெளியே அழைத்துச் செல், கொஞ்சம் சுற்றினால் அவளுக்கு உடல்நிலை சீராகும் என்றார். நானும் சரி அம்மா, நான் அவளை அழைத்துச் செல்கிறேன், வெளியே சுற்றி காட்டிவிட்டு வருகிறேன் என்றேன். நான் சிவானியை பூங்காவுக்கு அழைத்து சென்றேன். சிவானி மிகவும் அழகான பெண். ஆனால் அவளது மனநல குறைபாடு காரணமாக அவளால் தன்னை சரியாக பார்த்து கொள்ள முடியவில்லை. எப்படி இருக்க வேண்டும், எப்படி நிற்க வேண்டும், எப்படி உடை அணிய வேண்டும் என்பதையெல்லாம் நானும் என் அம்மாவும் தான் பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு திடீரென்று பூங்காவில் ஒரு ஐஸ்கிரீம் வண்டியை பார்த்ததும் அவள் தலையை ஆட்டி எனக்கு ஐஸ்கிரீம் வேண்டும், எனக்கு ஐஸ்கிரீம் வேண்டும் என்று சொல்ல ஆரம்பித்தாள். நான் அவளை அங்கேயே உட்கார வைத்து, நீ இங்கேயே இரு, நான் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி வருகிறேன் என்றேன். நான் ஐஸ்கிரீம் வாங்க சென்று திரும்பிய போது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. நான் ஐஸ்கிரீம் வாங்க சென்றதால் இதெல்லாம் நடக்கும் என்று எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு முன்பே தெரிந்திருந்தால் அவளையும் என்னுடன் அழைத்து சென்றிருப்பேன். இப்போது நான் மிகவும் பதட்டமாக இருந்தேன். நான் திரும்பி வந்தபோது அங்கே சிவானி இல்லை. இப்போது நான் பூங்கா முழுவதும் அவளை தேடினேன். ஆனால் அவள் எங்கும் கிடைக்கவில்லை. அவள் மிகவும் அழகாக இருந்ததால் நான் மிகவும் பயந்து போனேன். எனக்கு ஒரே ஒரு பயம்தான் இருந்தது, அவளுக்கு மனநலம் சரியில்லை. ஆனால் என் மனதில் விசித்திரமான எண்ணங்கள் தோன்ற ஆரம்பித்தன. ஏனென்றால் என் அம்மா அவளை பார்த்து கொள்ளும் பொறுப்பை என்னிடம் கொடுத்துவிட்டு தான் வெளியே அனுப்பியிருந்தார். அவளுக்கு ஏதாவது நடந்தால் என் அம்மாவும் உயிரோடு செத்து விடுவார். ஏனென்றால் சிவானியின் அம்மா அப்பா இறந்த பிறகு நாங்கள் தான் அவளை வளர்க்கக்கூடிய 2 பேர். நான் அவளது புகைப்படத்தை காட்டி, இந்த பெண்ணை நீங்கள் இங்கிருந்து போக பார்த்தீர்களா என்று அவர்களிடம் கேட்க ஆரம்பித்தோம். ஆனால் அவர்கள் பார்த்துவிட்டு, இல்லை, நான் இவளை பார்க்கவில்லை என்று கூறினார்கள். இப்போது நான் மிகவும் பயந்து போனேன். குறைந்தது 4 முதல் 5 மணி நேரம் ஆகிவிட்டது. ஆனால் என்னால் அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை. நான் சோகத்துடன் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது என் கண்களுக்கு முன்னால் ஒரு காட்சி தெரிந்தது. அதை பார்த்ததும் என் காலடியில் இருந்த நிலமே சரிந்து போனது.
என் உடம்பெல்லாம் நடுங்கியது. இது என்ன நடந்திருக்கிறது? ஏன் சிவானி இப்படி நிற்கிறாள்? அவளுக்கு என்ன நேர்ந்தது என்று நினைத்து நான் முற்றிலும் பயந்து போனேன். நான் உடனடியாக சிவானியிடம் சென்று, சிவானி, இது என்ன என்று கேட்டேன். பரிதாபமான சிவானியின் மனநிலை சரியில்லை. அவளுக்கு என்ன நடந்தது என்று அவளுக்கு எப்படி தெரியும்? அவளுக்கு அருகில் ஒரு பெண் நின்றிருந்தார். நான் அவரிடம் என்ன நடந்தது என்று கேட்டேன். அவளது உடைகள் ஏன் இப்படி கிழிந்திருக்கின்றன என்று கேட்டேன். அப்போது அந்த பெண் என்னை கோபத்துடன் திட்ட ஆரம்பித்தார். இவள் உங்கள் வீட்டில் இருப்பவள் தானே? இவளின் மனநிலை சரியில்லை என்று உங்களுக்கு தெரிந்தும் ஏன் அவளை உங்களுடன் வைத்திருக்கவில்லை என்று அவர் தொடர்ந்து என்னை திட்டிக் கொண்டே இருந்தார். அவர் சொன்னதை கேட்டு என் காதுகளின் செவிப்பறைகள் வெடித்துவிட்டன. அந்த பெண்ணை இரண்டு பையன்கள் சேர்ந்து அவளிடம் கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். நல்ல வேளையாக நான் திடீரென அங்கே வந்துவிட்டேன். என்னை பார்த்ததும் அவர்கள் பயந்து ஓடிவிட்டார்கள். இல்லையென்றால் இந்த அப்பாவி பெண்ணிற்கு என்னவெல்லாம் நடந்திருக்குமோ தெரியாது. ஏற்கனவே அவளது மனநிலை சரியில்லை. அவளுக்கு என்ன நடந்தது என்று அவளுக்கு எப்படி தெரியும் என்று கூறினார். அவளுக்கு என்ன நடக்கிறது, அது நல்லதா கெட்டதா என்பது உங்கள் பொறுப்பு. இதை நீங்கள் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அந்த பெண் எனக்கு விலக்கிவிட்டு அங்கிருந்து சென்றாள். நான் அவளை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்தேன். என் அம்மாவிடம் நான் எதுவும் சொல்லவில்லை. ஏனென்றால் என் அம்மா கவலைப்படுவாள். என் மீது வைத்திருந்த நம்பிக்கையையும் இழந்து விடுவார். என் அம்மா பெரிய நம்பிக்கையுடன் அவளை பார்த்து கொள்ளும்படியும் அழைத்து வரும்படியும் சொல்லி அனுப்பியிருந்தார். என் ஒரு கவனக்குறைவினால் அவளுக்கு இந்த விஷயம் நடந்தது. அவர்கள் யார் என்று எனக்கு தெரியவில்லை. இப்போது சிவானி முன்பை விட அதிக மனசோர்வில் இருந்தாள். என் அம்மா என்னிடம், சிவானிக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை, அவள் திடீரென்று மிகவும் மௌனமாக இருக்கிறாள் என்று கூறினார். அவளுக்கு நடந்தது என்ன என்று நான் என் அம்மாவிடம் எப்படி சொல்வேன்? நான் இந்த விஷயங்களை சொல்லவும் முடியாது. நான் என் அம்மாவிடம் அவளுக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் தான் அவள் மிகவும் அமைதியாக இருக்கிறாள், கொஞ்சம் கொஞ்சமாக அவள் சரியாகி விடுவாள் என்று சொன்னேன். ஒரு நாள் திடீரென்று அவளுக்கு உடல்நிலை சற்று சரியில்லாதது போல் இருந்தது. அதனால் நான் அவளை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். அம்மா வீட்டில் இல்லை, அவள் ஏதோ வேலைக்காக வெளியே சென்றிருந்தாள். அதனால் நான் அவளை தனியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். நான் மருத்துவமனைக்கு வந்தபோது அவளை ஒரு பெண் மருத்துவரிடம் சேர்த்தேன். சிறிது நேரம் கழித்து அந்த மருத்துவர் வெளியே வந்தார். அவர் வெளியே வந்து சொன்னதை கேட்டதும் சிவானிக்கு இப்படி ஒரு துயரம் நடந்தது என்று நான் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. இப்போது எனக்கு என் மேலேயே மிகவும் வெறுப்பாக இருக்கிறது. நான் ஒரு பையனாக இருந்து அவளை எப்படி கவனிக்காமல் இருந்தேன்? டாக்டர் வெளியே வந்து, இவளுக்கு ஏற்கனவே மனநிலை சரியில்லை, அதோடு 5 பேர் அவளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் எப்படி இவ்வளவு அலட்சியமாக இருக்க முடியும்? அவளுடைய நிலைமை ஏற்கனவே மோசமாக உள்ளது. அதோடு அவள் கர்ப்பமாகிவிட்டாள். இப்போது அவள் எப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்றார். இதை கேட்டதும் எனக்கு காலடியில் இருந்த நிலைமை சரிந்து விட்டது போல் உணர்ந்தேன். இப்படி நடக்கும் என்று நான் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. இந்த விஷயங்களை நான் என் அம்மாவிடம் எப்படி சொல்வேன்? நான் எவ்வளவு நாளைக்கு தான் மறைக்க முடியும்?
ஒரு நாள் எப்படியும் என் அம்மாவுக்கு இந்த விஷயங்கள் அனைத்தும் தெரிந்துவிடும். நான் யோசித்து கொண்டே சிவானியின் கையை பிடித்து கொண்டு அவளை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்து கொண்டிருந்த போது திடீரென்று நாங்கள் இருவரும் ஒரு சிறிய விபத்தில் சிக்கினோம். நானும் சிவானியும் சாலையில் மயங்கி விழுந்தோம். எனக்கு நினைவு வந்தபோது நானும் சிவானியும் அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்தோம். சிவானிக்கு இப்போது பழைய நினைவு திரும்பிவிட்டது. அவள் என்னிடம் வந்து, அண்ணா, என் அம்மா அப்பா எங்கே? அவர்களுக்கு என்ன ஆனது என்று கேட்டாள். அதற்கு நான் அவளிடம், உன்னுடைய அம்மா அப்பா இறந்து விட்டார்கள். நானும் உன் சித்தியும் உன்னை எங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்தோம். இப்போது நாங்கள் இருவரும் வீட்டிற்கு திரும்பி வந்தோம். சிவானியும் தனது சித்தியை பிடித்து கதறி அழுதாள். என் அம்மாவும் அவளை சமாதானப்படுத்தியபடி, நீ கவலைப்படாதே, நான் உன் சித்தி, உன் அம்மாவுக்கு சமம். உனக்கு எந்த கஷ்டமும் வரவிட மாட்டேன். என் சொந்த மகளை விட உன்னை அதிகமாக கவனித்துக் கொள்வேன். நான் இருக்கிறேன், எல்லாம் சரியாக இருக்கும் என்று சொன்னாள். அவர்கள் இருவரும் பேசியதை கேட்டு நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். ஆனால் திடீரென்று என் மனதில் அவளின் கர்ப்பம் பற்றிய விஷயம் நினைவுக்கு வந்தது. இப்போது சிவானிக்கு என்ன நடந்தது என்பதை நான் என் அம்மாவிடம் எப்படி சொல்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். நான் மிகவும் பயந்து பயந்து வாழத் தொடங்கினேன். ஒரு நாள் எல்லோரும் தங்கள் அறைகளில் தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென்று சிவானி வாந்தி எடுக்கும் சத்தம் கேட்டது. நான் ஓடி சென்று பார்த்தபோது அவள் வாந்தி எடுத்து கொண்டிருந்தாள். அவளுக்கு என்ன நடந்தது என்று அவளுக்கே தெரியவில்லை. ஏனென்றால் அவளுக்கு ஞாபக மறதி ஏற்பட்ட போதுதான் அவளுக்கு இந்த விஷயம் நடந்தது. ஆனால் இப்போது அவளுக்கு ஞாபகம் திரும்பிவிட்டதால் அவளுக்கு என்ன நடந்தது என்று அவளுக்கே தெரியவில்லை. இப்போது நான் என் அம்மாவிடம் எப்படி சொல்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். மெதுவாக 3 முதல் 4 மாதங்கள் ஆகிவிட்டன. பிறகு நான் என் அம்மாவிடம் உடனடியாக, அம்மா, அவளுக்கு திருமணம் செய்து வையுங்கள், முடிந்தவரை விரைவில் நாம் அவளுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று சொன்னேன். என் அம்மா என்னிடம், என்னடா இப்படி சொல்கிறாய்? அவளுக்கு இப்போதுதான் 19 வயது ஆகிறது. நாம் பொறுமையாக அவளுக்கு வரன் தேட ஆரம்பிக்கலாம் என்று சொன்னார்கள். ஆனால் நான் கோபமாக, அம்மா, அவளுக்கு சீக்கிரம் திருமணம் செய்து வையுங்கள் என்று சொன்னேன். என் மகன் இப்படி சொன்னதால் நான் மிகவும் குழப்பமடைந்தேன். என் மகனுக்கு ஏன் இவ்வளவு அவசரம்? நான், மகனே, அப்படியெல்லாம் உடனே திருமணம் செய்ய முடியாது. நல்ல குடும்பம் பார்த்து அப்புறம்தான் திருமணம் செய்வோம். திருமணத்திற்கு ஏற்பாடுகளும் செய்ய வேண்டும். மாப்பிள்ளை வீட்டார் எப்படிப்பட்டவர்கள் என்று விசாரித்து அதன் பிறகுதான் என் செல்ல மகளுக்கு திருமணம் செய்து வைப்பேன் என்று சொன்னேன். நான் சிவானியை என் சொந்த மகளைப் போல்தான் நினைத்தேன். என் மகன் ஏன் அவளுக்கு சீக்கிரம் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறான் என்று அப்போதுதான் எனக்கு திடீரென்று தோன்றியது. ஏன் அப்படி சொல்கிறாய்? என்ன நடந்தது? உண்மையை சொல் என்று நான் கேட்டேன். பிறகு அவளுக்கு நடந்த எல்லாவற்றையும் அவன் சொன்னான். அவளுக்கு என்னவெல்லாம் நடந்தது என்று கேட்டு நான் என் தலையில் கை வைத்து கொண்டு இப்போது என்ன செய்வது என்று யோசித்தேன். நானும் என் அம்மாவும் சிவானியின் அறைக்கு சென்றோம். என் அம்மா அவளிடம் அன்பாக, சிவானி, நான், நீ இருவரும் வெளியே போய் சுற்றி வரலாம் என்று சொன்னார்கள். அவளும் சரி என்றாள். நான் அவளை அழைத்து சென்று அவளுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். நான் அதையே செய்தேன். நான் அவளை ஒரு நல்ல மருத்துவமனைக்கு அழைத்து சென்று ஒரு பெண் மருத்துவரிடம் எல்லாவற்றையும் விளக்கினேன். அவளும் எனக்கு உதவினாள். அவளுக்கு அறுவை சிகிச்சை செய்தாள். சிவானியிடம் இதையெல்லாம் சொல்ல வேண்டாம் என்று நான் ஏற்கனவே அந்த பெண் மருத்துவரிடம் சொல்லியிருந்தேன். சிவானிக்கு நினைவு திரும்பியதும், சித்தி, எனக்கு என்ன நடந்தது என்று கேட்டாள். நான் அவளிடம், நீ ஒழுங்காக சாப்பிடவில்லை, அதனால்தான் உனக்கு லேசான மயக்கம் ஏற்பட்டது, அதனால்தான் உன்னை இங்கே அழைத்து வந்தேன். இப்போது நீ நன்றாக இருக்கிறாய், வீட்டிற்கு செல்லலாம் என்றேன். நான் அவளை வீட்டிற்கு அழைத்து வந்தேன். இப்போது என் மனதில் அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. நல்ல வரன் இருந்தால் சொல்லுங்கள் என்று என் உறவினர்களிடமும் தெரிவித்திருந்தேன். இப்போது 10-15 நாட்கள் தான் ஆகியிருந்தன. என் பக்கத்து வீட்டு பெண் ஒருவர் என்னிடம் வந்து, என் சொந்தத்தில் ஒரு நல்ல பையன் இருக்கிறான். அவன் உன்னுடைய மகள் சிவானியையும் பார்த்திருக்கிறான். அவன் என்னிடம் வந்து உன்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக உன்னிடம் பேச சொன்னான் என்றாள். நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். ஏனெனில் என் மகளுக்கு ஒரு பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் திருமணம் நடக்கப் போகிறது. என் மகளுக்கான உறவு அவர்கள் வீட்டிலிருந்து வந்தது என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. நான் என் மகளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற அன்று வழியில் அவர் என் மகள் சிவானியை பார்த்தார். அன்றிலிருந்து இந்த பெண் எந்த வீட்டிலிருந்து வந்தவள் என்று விசாரித்தார். அவள் என் மகள் என்று அவருக்கு தெரிய வந்தவுடன் உடனடியாக சிவானிக்கு திருமணம் பேச ஆட்களை அனுப்பினார். நாங்கள் அனைவரும் இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். என் மகன் வந்ததும் அவனிடமும் சிவானியின் திருமணம் உறுதியாகிவிட்டது என்று சொன்னேன். என் மகனும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். இப்போது சிவானியிடம் சென்று, இந்த பையனை உனக்கு பிடித்துள்ளதா என்று கேட்டாள். அதற்கு அவள், சித்தி, நீங்கள் என் அம்மாவுக்கு சமமானவர். நீங்கள் எங்கு விரும்புகிறீர்களோ அங்கு என் திருமணத்தை நிச்சயிக்கலாம். நான் மகிழ்ச்சியுடன் திருமணம் செய்து கொள்வேன். என் அம்மா அப்பா இறந்த பிறகு நீங்கள் தான் எனக்கு எல்லாமே. நீங்கள் எனக்கு எது செய்தாலும் அது நல்லதுதான் என்று சொன்னாள். சிவானியின் வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டதும் என் கண்களிலிருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. என் மகன் என்னிடம் வந்து, அம்மா, நீங்கள் கவலைப்படாதீர்கள், நான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து விடுகிறேன் என்று சொன்னான். என் வீட்டில் திருமணத்திற்கான கொண்டாட்டங்கள் தொடங்கியது. என் சகோதரி சிவானியும் ஒரு மணப்பெண்ணாக அலங்கரித்து அமர்ந்திருந்தாள். நான் அவளிடம் சென்று அவள் தலையில் கை வைத்து அவளை பார்த்தேன். அப்போது என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. என் கண்களில் கண்ணீர் வழிவதை பார்த்த சிவானியும் அழத் தொடங்கினாள். அவளிடம் நான், பைத்தியக்காரி, நீ ஏன் அழுகிறாய்? ஒரு நாள் நீ இங்கே இருந்து செல்லதான் போகிறாய் என்று கூறினேன். நாங்கள் இருவரும் அழுதோம். அதன் பிறகு அவளை தேற்றிவிட்டு நான் அறையை விட்டு வெளியே வந்தேன். சிறிது நேரத்திற்கு பிறகு ஊர்வலம் வந்து என் சகோதரியின் திருமணமும் முடிந்தது. சிவானி இப்போது அவள் கணவர் வீட்டிற்கு சென்றாள். சில நாட்களுக்கு பிறகு சிவானியின் வீட்டிலிருந்து அழைப்பு வந்தது. என் தாய் அந்த அழைப்பை எடுத்தார்.
மறுமுனையில் இருந்து பேசியதை கேட்டவுடன் என் தாய் மயங்கி விழுந்தார். நான் உடனடியாக என் தாயிடம் ஓடி சென்று, அம்மா என்ன நடந்தது என்று கேட்டேன். ஏன் இப்படி தரையில் விழுந்தீர்கள் என்று கேட்டேன். என் தாய் பயத்தில் அருகிலிருந்த சோஃபாவில் அமர்ந்துவிட்டார். நான் விரைவாக ஒரு கிளாஸ் தண்ணீர் கொண்டு வந்து என் தாய்க்கு கொடுத்தேன். அம்மா, என்ன நடந்தது? நீங்கள் ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். என் தாயின் நிலைமை எப்படி இருந்தது என்றால் அவரால் எதுவும் சொல்ல முடியவில்லை. அப்போது நான், அம்மா அமைதியாக இருங்கள், பிறகு என்ன நடந்தது என்று சொல்லுங்கள் என்று கூறினேன். சிறிது நேரத்திற்கு பிறகு என் தாய், சிவானியின் வீட்டிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. அவர்கள் சிவானியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விடுவோம், விவாகரத்து கொடுத்து விடுவோம் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு எங்கிருந்து இந்த விஷயம் எல்லாம் தெரிந்தது என்று தெரியவில்லை என்று கூறினார். சிவானி ஏற்கனவே கர்ப்பமாக இருந்தாள் என்பது தெரிய வந்தது. இப்போது நானும் என் அம்மாவும் உடனடியாக சிவானியின் மாமியார் வீட்டிற்கு சென்றோம். அங்கு நான் என் கண்களால் கண்டது என்னை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. கடந்த கால நிகழ்வுகள் கூட நம்முன் வந்து நிற்கும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. ஆனால் அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால், நான் அந்த பெண்ணை பார்த்தபோது நான் திகைத்து போனேன். கடைசியில் இந்த பெண் இந்த வீட்டில், என் சகோதரியின் மாமியார் வீட்டில் என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? இவள்தான் ஏதேனும் குழப்பத்தை ஏற்படுத்தி கடந்த காலத்தின் உண்மைகளை இந்த வீட்டில் பரப்பி விட்டுட்டாளோ என்று நினைத்தேன். அப்போதே முன்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது. மகனே, இந்த வீட்டை தான் நீ கண்டுபிடித்தாயா? உன் வீட்டு பாவங்களை என் மருமகன் மீது சுமத்துவதற்கு? இப்போது நான் அவளுக்கு முன்னால் கைகூப்பி, தயவு செய்து கடவுளுக்காக அமைதியாக இருங்கள், இல்லையெனில் என் சகோதரியின் வாழ்க்கை அழிந்துவிடும் என்று சொல்ல ஆரம்பித்தேன். ஆனால் அந்த பெண் கேட்கவில்லை. அவள் ஏற்கனவே மொத்த குடும்பத்தையும் கூட்டி எல்லா உண்மையையும் அனைவரிடமும் சொல்லிவிட்டாள். இப்போது என் சகோதரி என்னிடம் வந்து, சக்தி அண்ணா, இவங்க எல்லாரும் நான் ஒரு கெட்ட பொண்ணு என்று ஏன் சொல்றாங்க? எனக்கு அப்படி என்ன நடந்தது? இவர்கள் என் மீது தொடர்ந்து பழி சுமத்தி வருகிறார்கள், என்னை மிகவும் மோசமாக பேசுகிறார்கள். அப்படி என்ன நடந்தது என்று கேட்க ஆரம்பித்தாள். உண்மை என்ன என்பதை யாராவது எனக்கு சொல்லுங்கள். உடனே நான் எல்லோர் முன்னிலையிலும் கைகூப்பி என்ன நடந்தது என்ற உண்மையை சொல்ல ஆரம்பித்தேன். அப்போதுதான் அனைவருக்கும் உண்மைகள் தெரிய வந்தது. என் சகோதரியை காப்பாற்றிய அந்த பெண் அவளுடைய அத்தை, மாப்பிள்ளை அப்பாவுக்கு சகோதரி. அப்போது என் அம்மா எல்லார் முன்னிலையிலும் கைகூப்பி மன்னிப்பு கேட்டார். சூழல் காரணமாக எதுவும் சொல்லாமல் இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்தோம். நாங்கள் பெரிய தவறு செய்துவிட்டோம். ஆனால் இந்த தவறுக்கு என் மகளை தண்டிக்காதீர்கள். அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அவள் அப்பாவியாக இருக்கிறாள். அவளுக்கு என்ன நடந்தது என்பது அவளுக்கே தெரியாது. அந்த நேரத்தில் அவளுடைய மனநிலையும் சரியாக இல்லை. என் மகள் என்னிடம் வந்து, சித்தி, என்ன நடந்தது? இவர்கள் ஏன் என் மீது பழி சுமத்துகிறார்கள்?
எது உண்மை எது பொய் என்று தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டாள். அதற்கு என் அம்மா, நீ 18 வயதாக இருக்கும்போது உன் அண்ணனுடன் வெளியே சென்றபோது அங்கிருந்து வேறு எங்கோ சென்று விட்டாய். பிறகு திடீரென்று சில பையன்கள் உன்னை பிடித்து சென்று விட்டார்கள் என்று சொன்னார். இதை கேட்டவுடன் எனக்கு உடல் நடுங்கி போனது. என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. என் கணவரின் அத்தை தான் என்னை காப்பாற்றி கூட்டி வந்தார்கள். 4-5 பேர் சேர்ந்து என்னை பிடித்து வைத்திருந்தார்கள். இப்போது எல்லா உண்மையும் எனக்கு தெரிந்துவிட்டது. நான் யாருக்கும் என் முகத்தை காட்ட முடியாத நிலையில் இருந்தேன். ஆனாலும் தைரியமாக ஒரு முறை என் கணவரிடம் சென்று என்னை மன்னித்து விடுங்கள், எனக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்றேன். இது எனக்கு முன்பே தெரிந்திருந்தால் நான் இந்த திருமணத்தை நிச்சயம் செய்திருக்க மாட்டேன். ஒருவேளை செய்திருந்தாலும் நான் முதலில் எல்லா விஷயங்களையும் உங்களிடம் சொல்லியிருப்பேன். அதன் பிறகு என்ன நடந்தாலும் சரி. ஆனால் என் கணவர் கத்திக்கொண்டே, என் கண் முன்னால் இருந்து போய்விடு, உன் முகத்தை கூட நான் பார்க்க விரும்பவில்லை என்றார். நான் எப்படி என் கணவரை விட்டு பிரிந்து செல்ல முடியும்? ஏனென்றால் நான் மீண்டும் கர்ப்பமாக இருந்தேன். ஆனாலும் நான் என்ன செய்ய முடியும்? என் மாமியார் வீட்டினர் என் பேச்சை கேட்கவில்லை. என் சித்தி மற்றும் என் சகோதரனுடன் வீட்டை விட்டு கிளம்ப ஆரம்பித்தேன். திடீரென்று பின்னால் இருந்து சிவானி நின்றுவிடு என்று ஒரு குரல் கேட்டது. என் கணவரின் இந்த வார்த்தைகளை கேட்டு என் இதயம் உடைந்தே விட்டது. என் கணவர் என்னிடம் வந்து, சிவானி என்னை மன்னித்து விடு, நான் உன்னை இப்படி போக சொல்லியிருக்க கூடாது. ஆனால் ஒரு நபர் திடீரென இவ்வளவு பெரிய உண்மையை கேட்டால் அவருடைய மனம் எப்படி பாதிக்கும்? ஆனால் நான் நினைத்தேன், நீ அப்போது மிகவும் அப்பாவியாக இருந்தாய், உன்னுடைய மனநிலையும் சரியாக இல்லை. ஆனால் எனக்கு அந்த விஷயங்களை பற்றி எந்த கவலையும் இல்லை. நான் உன்னை என் மனைவியாக மனதார ஏற்றுக்கொண்டேன் என்றார். இப்போது நான் என் கணவரின் கால்களில் விழுந்து அழுதேன். அவர் என்னை தூக்கி என் கண்களை துடைத்து, எனக்கு உன் மீது எந்த கோபமும் இல்லை என்று கூறினார். நானும் என் கணவரும் அத்தையிடம் சென்று, அத்தை எங்களை மன்னிக்கவும், இந்த விஷயங்கள் எனக்கு தெரியாது என்று கூறினோம். என் கணவரும் கூட, ஆமத்தை, நடந்ததை மறந்துவிட்டு ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவோம் என்று கூறினார். என் அத்தையும் எங்களை வாழ்த்தி, நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று கூறினார். இப்போது என் சித்தி மற்றும் என் அண்ணா இருவரும் தங்கள் வீட்டிற்கு சென்றனர். நான் என் மாமியார் வீட்டில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். என் கணவரும் என்னிடம் மிகவும் அன்பு காட்டினார். நாங்கள் அனைவரும் கடந்த காலத்தை மறந்து ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினோம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.